லியோ பூங்காவில் கால்பந்து விளையாடுவதை மிகவும் விரும்பினான். ஆனால் அவன் அடிக்கடி தனது சக்கர நாற்காலியிலிருந்து David ஐயாவை பார்ப்பான். லியோ சற்று கூச்சமாக உணர்ந்தான், என்ன சொல்வது என்று தெரியவில்லை. சில சமயங்களில் வேகமாக வேறு பக்கம் பார்ப்பான். ஒரு சன்னி பிற்பகலில், அவனது நண்பன் மியா, லியோவின் சங்கடத்தை கவனித்து அருகில் வந்தாள். David ஐயாவுக்கு ஏன் வணக்கம் சொல்லக்கூடாது? என்று அவள் மெதுவாக கேட்டாள். லியோ முணுமுணுத்தான், எனக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை, மியா. நான் தவறுதலாக ஏதாவது சொன்னால் என்ன? மியா சிரித்துவிட்டு பதிலளித்தாள், David ஐயாவுக்கு கதைகள் பிடிக்கும், மேலும் அவரிடம் பகிர்ந்து கொள்ள பல சுவாரஸ்யமான கதைகள் உள்ளன. பின்னர் அவள் David ஐயாவிடம் சக்கர நாற்காலியை தள்ளிக்கொண்டு சென்றாள். அவர் எப்போதும் ஒரு அன்பான புன்னகையுடன் இருப்பார். மியா, இன்னும் கொஞ்சம் பதட்டமாக இருந்த லியோவை அறிமுகப்படுத்தினாள். David ஐயா அன்பாக அவர்களை வரவேற்று, அவர்களின் விளையாட்டைப் பற்றி கேட்டார். லியோ மெதுவாக தனது பிடித்தமான அணி பற்றி பேசத் தொடங்கினான். David ஐயா தனது இளமைக் காலத்தின் ஒரு வேடிக்கையான கதையை பகிர்ந்து கொண்டார். ஒருமுறை அவர் உடைந்த ராக்கெட்டுடன் டென்னிஸ் விளையாட முயற்சித்தபோது. லியோ சிரித்தான், மிகவும் நிம்மதியாக உணர்ந்தான். David ஐயா வேறு யாரையும் போலவே, வாழ்க்கை மற்றும் கதைகளால் நிறைந்தவர் என்பதை அவன் உணர்ந்தான். அன்று முதல், லியோ எப்போதும் David ஐயாவை ஒரு பெரிய புன்னகையுடன் வாழ்த்தினான். அவன் சில சமயங்களில் அவனுக்கு வீட்டிலிருந்து புதிய சைவ உணவுகளை கொண்டு வருவான். மேலும் அவர்கள் மணிக்கணக்கில் பேசுவார்கள். உண்மையான நட்பு வேறுபாடுகளைப் பற்றி கவலைப்படாது என்பதை லியோ கற்றுக்கொண்டான். ஒவ்வொருவரும் அவர்களின் திறன்களை பொருட்படுத்தாமல், அன்புக்கும் மரியாதைக்கும் தகுதியானவர்கள். கையை நீட்டி ஒரு புன்னகையை பகிர்வதன் மூலம், நாம் ஒருவரின் நாளை பிரகாசமாக்கலாம் மற்றும் அற்புதமான நட்புறவை உருவாக்கலாம். மேலும் இதயம் உருகும் கதைகளுக்கு TamilRepo க்கு குழு சேரவும். இந்த வீடியோவை விரும்புங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கருத்துகளில் பகிரவும்.